தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவின் வரம் உன்னுயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன்னகலல்லவா. காயங்கள் கண்ட பின்பே உன்னை
ஹாய், வணக்கம்.
ம் வணக்கம்.
நாங்கள் ராயல் கிஃப்ட் சர்வீஸ்லேருந்து வாரோம். என்ன பேர் உங்களோட?
சண்முக சண்முகராஜா.
ஓகே, என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு உங்களுக்கு? என்ன விசேஷம்?
பிறந்த
பிறந்த தினம். எத்தனையாவது பிறந்த தினம்?
இருபத்தெட்டு எழுபத்தெட்டு
எழுபத்தெட்டு. ஓகே, உங்களுடைய எழுபத்தெட்டாவது பிறந்த நாளுக்காக உங்களுக்கு ஒருத்தங்க விஷ் பண்ணி அழகான கேக் கொண்டு அனுப்பியிருக்கிறாங்க.
ம்
ஹாப்பி பர்த்டே,
ஹாப்பி பர்த்டே.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ம்
ஓகே, யார் அனுப்பியிருப்பாங்க?
மகன்.
மகனா?
ம் பிரதீப.
என்ன பேர் மகனுக்கு? பிரதீபன். எங்க இருக்கிறாங்க?
பிரான்ஸில்.
இல்லையே, அவங்க அனுப்பில்லை, அவங்க அனுப்பில்லை.
ஆ
அவங்கள தவிர வேற யாருமாண்டா?
சரி, அப்படி இருப்பாங்க.
ஆ, ஒரு மகனா இருக்கிறார்.
அப்போ அப்படி இல்லை. ஆ
இங்க இருந்தாண்டா
இங்கே இருந்தால் வைதா பிரான்ஸ்.
மருமகளா?
ம்
இல்லையே, பாப்போம்.
ம்
அழகான பொக்கே ஒன்றும் தந்திருக்கிறாங்க.
ம்
நிறைய கிஃப்ட்டுகள் வந்திருக்கு உங்களுக்கு.
ம்
என்னென்ன ஒவ்வொரு கிஃப்டா பார்ப்போம்.
ம்
இன்னொரு பாக்ஸ் இருக்கு, என்னென்ன ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஆ தங்கச்சி வா.
அன்பும் தந்தை
அப்படியாச்சும்.
பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
கவியா. ம்
என் உயிரணுவின் வரம் உன்னுயிரல்லவா,
ம் கேக் கேக் ம்
கேக் வந்திருக்கா? சரி, இன்னொரு சாக்லேட் பாக்ஸ் வந்திருக்குது.
தம்பி வா.
ஓகே, யார் அங்களை அனுப்பியிருப்பாங்க? அது இருக்கட்டும் பண்ணுங்க.
ஆ மருமா மருமா ஆ
ஆ, மருமகளா? இல்லையே, அவங்கள தவிர வேற யாருமண்டா?
சரி, ஒரு இல்லை.
ஆ,
ஆ பேத்தி அது அது ம்
அதிதி. சரி பாப்போம். இன்னொரு கிஃப்ட் இருக்கு, என்னன்னு பாருங்க. பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஓ
ஓகே, அப்ப அது சரங்கள் வந்திருக்குது என்ன?
ம் ம்
நாங்க இன்னொரு கிஃப்ட் இருக்கு.
ம்
தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை மந்திரம் இல்லை.
ம்
என் உயிரணுவின் வரமுன் உயிரல்லவா, மண்ணில் வந்த நானும் நகலல்லவா, காயங்கள் கண்ட பின்பே
ஷர்ட்டு
ஷர்ட் வந்திருக்கு, எடுங்கப்பா. ஓகே, ஷர்ட் பிடிச்சிருக்கா?
பிடிக்காமல் இருப்பேன்.
அதானே. அப்ப யார் அனுப்பியிருப்பாங்க? நான் பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க நிறைய.
மருமகள் தான் மருமகள்.
மருமகளா? என்ன பேர் மருமகளுக்கு?
பயில பகுதா
பவிதா. பாப்பா இன்னொரு ஃபேவரட்டான பொட்டில் ஒன்று வந்திருக்குது, பிடிக்குமா? பாங்க.
எனக்கு அதான் எனக்கு தேவை.
ஆ ஆ வந்த கிஃப்ட்ல தான் பிடிக்கும்.
தகப்பனின் கண்ணீர்
அப்ப நாங்க சொல்றோம் அவங்க இல்ல.
ஆ ஆ
உங்களோட சகோதரங்கள் யாரும் வெளியில இருக்கணுமா?
ஓ லண்டன் லண்டன் இருக்கிறா.
யார் இருக்கிறது? லண்டன்ல யார் இருக்கிறது?
லண்டன் ஒரு நாள் இப்போ கனடாவில் ஒரு ஜோசோ இருக்கிறா.
அப்ப அவங்க அனுப்பியிருக்க மாட்டாங்களா?
சரி, அவங்களுக்கு கொஞ்சம் தொடர்பு குறை.
ஏ குறைவா? பர்த்டேன்னு தெரியாதா? சிலது தெரிஞ்சு அனுப்பியிருந்தா
அனுப்புவாங்க. சரி.
இல்லையா? பாப்போம். இன்னொரு ஸ்வீட்ஸ் பாக்ஸ் ஒன்று இருக்குது.
ம் சரி.
இன்னொரு டெடியும் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ ஓ அதுதான் குழந்தை, அது அவங்க குழந்தை.
யாரோ உங்களை குழந்தையா நினைச்சு அனுப்பியிருக்கிறாங்க.
எங்கே குழந்தை?
அவங்களுக்கு வந்திருக்கா?
குழந்தை இங்கே வா, குழந்தை இங்கே வா. இதுதான் எனக்கு குழந்தை. இது சின்ன குழந்தை. வயிற்று வயிற்று. ம்
சரி பாப்போம். இன்னொரு பர்த்டே கார்டும் வந்திருக்குது. ஒரு சின்ன
ஆ ஆ
பாடும் தாயின் அன்பும்
ம்
உள்ளுக்க பாருங்க என்ன இருக்கண்டு.
சண்முகையா
தகப்பனின்
இந்த
ஊக்கே தான் குழு கிடந்தாலும் கிடக்கும். யார் அனுப்பியிருப்பாங்கண்டு?
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
உங்களுடைய வா விட்டுப்பட்டு போச்சு.
என் உயிரணுவின் வரமுன் உயிரல்லவா, மண்ணில் வந்த நானும் நகலல்லவா, காயங்கள் கண்ட பின்பே கண்டேன்.
ஆ போச்சு. அதே கடை
யார் அனுப்பியிருக்கிறாங்க? அதுல இது எழுதி இருக்கு.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின்
பிரதீபன்.
ஓகே, அதிதி பிரதீபன்.
ம்
யார் அவங்க உங்களுக்கு?
ம் பேரப்பிள்ளை.
பேரப்பிள்ளை. ஓகே, அப்ப உங்களுடைய மகன் மருமகள் பேரப்பிள்ளை எல்லாம் இதை உங்களுக்காக அனுப்பியிருக்கிறாங்க.
ம் ம்
என்ன சொல்ல போறீங்க?
என்னத்தை சொல்ல, சந்தோஷமாக இருக்காங்க.
சந்தோஷமா?
ஆ
எவ்வளவு சந்தோஷம்? அதை சொன்னாதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க.
நல்ல ச நல்ல நல்ல சந்தோஷம். நல்ல கடை கடவுள் தீபம் நல்ல சந்தோஷம்.
ஆ நல்ல சந்தோஷம். ஓகே, இது வரைக்கும் யாரும் அனுப்பி இருக்கிறாங்களா அப்படி சர்ப்ரைஸ்?
சரி
இல்லையா? இவ்வளவு கிஃப்ட் வந்திருக்கா பிறந்த நாள் வரைக்கும்?
ஆ ஆ இல்லை இல்லை, இது என்னன்னா முதல் தடவை எனக்கு.
இல்லையா? இது முதல் தடவை. ஓகே, உங்களுடைய சந்தோஷம் அப்படின்னு உங்களோட முகத்திலேயே தெரியுது.
ம்
ஓகே, வேற ஏதாவது சொல்ல இருக்கா மகனுக்கும் வேற பிள்ளை மகள் மருமகளுக்கும்?
மகனுக்கு அவர் அவர் சு சுகமாக இருந்தால் தெரியும்.
ஓகே, அவங்களுடைய சார்பாகவும் அனுப்பின பிரதீபன் ஃபேமிலி சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ ரைட், நன்றி.
நன்றி.
இந்த சர்ப்ரைஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் ப்ரொஃபஷனலான சர்வீஸோட நாங்கள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் Royal Ads dot L K download பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ண ரெடியாக இருங்க. Thank you so much.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோரில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவின் வரமுன் உயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன்னகலல்லவா. காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டேன்.